தயாராக இருக் தயார் நிலையில அந்த தர்பூசணிகள்லாம் இருக்கு. இந்த நிலையில வந்து இந்த வீடியோ வந்ததுனால கடுமையா வந்து அவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
இந்த விவசாயி போய் ஒவ்வொரு இதுலையும் ஊசியை போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? எவ்வளவு முட்டாள்தனமான இது. தீமை பயக்கக்கூடிய கலரை ஏன்டா மெடிக்கல் ஷாப்ல நீங்க விற்கிறீங்க? நான் நஞ்சவே பாய்சனவே கூட கடையில தானே வித்துக்கிட்டு இருக்கிறானுங்க.
ஆமா,
நம்ம சாப்பிட்ற மாத்திரை கீத்திரை பூராமே பாய்சன் தான். அது மருந்து மாத்திரைன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம். பாட்டில் ட்ரிங்க்ஸ் அதுல இல்லாத விஷமாங்க. அந்த விஷத்தை விற்கிறவங்களுக்கு ஆதரவாகத்தான் போயிடும்.
கூலிங்கா கொடுத்த ஒரு ரேட்டு, கூலிங் இல்லாம ஒரு ரேட்டு.
இல்லாம ஒரு ரேட்டு நீங்க டாஸ்மாக் மாதிரியே பேசுறீங்களே. அங்க ஒரு சொபிஸ்டிகேட்டட் ஆம்பியன்ஸ்ல இந்த விஷத்தை கொடுத்தா விற்கிறான். அங்க வந்து சுகாதாரமா இருக்குன்ற ஆய்வு செய்து என்ன ஆய்வு செய்யறான்?
இல்ல, அப்பப்ப போய் ஆய்வு செய்யறாங்களாப்பா? அந்த அந்த சுத்தமா இருக்குதா அந்த மாதிரி?
அதுல ஆஹ் சுத்தமா இருக்கா இதா இருக்கான்னு தான் பாக்குறான். ஆனா சாப்பாடு விஷத்தெல்லாம் வைக்கிறான். அதோட நிறுத்தாம நீங்க விவசாயிகள்கிட்ட கொண்டு போயிட்டீங்க பாத்தீங்களா?
ம்
அது எவ்வளவு மோசமான செயல். ஆனா அப்படி ஸ்டெப்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அடி வயிற்றுல எல்லாம் அடிக்க கூடாதுங்க. தர நம்ம லிப்ஸ்டிக்கே ஒரு விஷத்தை தான் தடவிக்கிட்டு இருக்கிறோம். வாய்ப்புன்னு வரல.
அது இயற்கையாவே அதுல வந்து அந்த தொடச்சோன்னா சிவப்பு கலருங்கிறது இயற்கையாவே இருக்கக்கூடியதான். இந்த மாதிரிதான் மக்கள் தவறா புரிஞ்சுக்கிட்டு.
அதாவது எல்லாமே கூம்பிட்டீங்க. அதாவது இப்ப பேப்பரை வச்சாக்க வரத்தான் செய்யும், எல்லா கலருமே வரத்து. நீ என்ன லிட்மஸ் டெஸ்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? மனுஷனே விஷமாய் போயிட்டாங்க இன்னைக்கு. மனுஷன் கூட சேர்ந்துதான் ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். தயவு செய்து உடனே போய் தர்பூசணியை வாங்கி சாப்பிடுங்க.